ஏங்க ஜானகி அம்மாவும் மாப்பிள்ளை இந்த வீட்லயா தங்க போறாங்க? பார்த்தா ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஹோட்டல் தான் அது, டிஃபன் சாப்பிட்டு போலாம் வாங்க.
இல்லைங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியா ஒரு வீட்டுல குடியேற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். நீங்க வேணா போய் சாப்பிடுங்க.
இனிமே நீ லைஃப்ல சாப்பிட்ட மாதிரி தான். சரி வாங்க போலாம் வாங்க. அப்பா நான் கையை கழுவிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்களேன்.
நான் கை கழுவிட்டு வந்துடுறேன்ப்பா.
போயிட்டு வாங்க சார்.
நீ கை கழுவனா?
வேண்டாமே.
கழுவணும்பா.
ஓ ஆமா, இந்த கை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஐயோ நானும் கை கழுவணும்.
நீ எதுக்கு? உன் கை தான் எப்பவும் சுத்தமா இருக்குமே. என்ன சார் வீடை காட்டுற நீங்க கூட்டிட்டு வந்துட்ட?
ஏன்பா வீடு இருந்தா உன்னை நேரா அங்க கூட்டிட்டு போயிருந்திருக்க மாட்டேனா? வீடு இல்ல, அதான் டாக்ஸி ஹோட்டல்னு சுத்துறேன்.
சரி என்ன பண்றது?
அதான் யோசிக்கிறேன். ஒரு வீடு இருக்கு, அங்க தங்குறியா?
எப்படி இருக்கும்?
மகா மட்டமா இருக்கும்.
நான் தங்குவேன். ஜானகி
தங்கவே மாட்டாங்க.
கணக்குல டாக்ஸில இருந்தீங்க, இங்க எங்க வந்தீங்க?
அதுதான் கணக்கு புள்ள. மட்டமான வீட்டுல எல்லாம் ஜானகி அம்மா தங்க மாட்டாங்க. அப்படியே அவங்க தங்க சம்மதிச்சாலும் நான் சம்மதிக்க மாட்டேன். முதல்ல வீட்டை காட்டுங்க, நான் பாக்குறேன். சரி இல்லைன்னா வேற வீடு பாப்போம்.
கணக்கு புள்ள, நீங்க எவ்வளவு புத்திசாலி, நீங்க சொல்றதா சரி.
அண்ணே வண்டியில போய் உட்காருங்க, நாங்க வரோம். இது பெரிய லொல்லா இருக்க, என்ன பண்றது?
கழட்டி விட்டுருவோமா?
ஊருக்கு போய் மாமனார் கிட்ட சொல்லிட்டாருனா?
ஊருக்கு போக மாட்டாரு. ஏண்டா மாப்பிளையும் பொண்ணும் தங்குற இடம் தெரியாம நீ ஊருக்கு திரும்பி வந்த அப்படின்னு உன் மாமனார் இவனை சீவிடுவார். ஏன்னா இப்ப பாதியில போறா இல்லையா? மெட்ராஸ்ல இப்ப கழட்டி விட்டுட்டா நாம தங்க போற இடம் அவனுக்கு தெரியவே போறது இல்ல. ஏன்னா நாம தங்க போற இடம் எனக்கே தெரியாது. அதனால ஊருக்கு திரும்பி போகவும் முடியாம மெட்ராஸ்ல நம்மளை கண்டுபிடிக்கவும் முடியாம திருசங்கு சொர்க்கம் மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான்.
ஐயோ என்ன ரொம்ப குழப்பறீங்க.
அடுத்தது அவனை குழப்பட்டுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், அவரை எப்படி கழட்டி விடுறது?
உன் மாமனாரையே சமாளிச்சேன், இந்த மண்ணாங்கட்டியை சமாளிக்கிறதா கஷ்டம்? சமாளிக்கிறேன்.
சார் என்ன சார் வேற டாக்ஸில உட்கார்ந்திருக்காரு?
நாம அவரை கழட்டி விடணும்னு நினைச்சோம், அவரே கண்டுக்கிறேங்கிறார். கண்டுக்கட்டும், அவர் அதே டாக்ஸில இருக்கட்டும், நாம நம்ம டாக்ஸில போயிடலாம். நீ ஜானகி போய் கூட்டுன்னு வா, கூட்டுன்னு வா.
சார்
நீங்க என்ன செய்றீங்க, போய் அந்த டாக்ஸி எடுத்துன்னு வந்துடுறீங்க.
சரிங்க.
நம்ம கூட வந்தாரு அவரு பக்கத்து டாக்ஸில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது, அவரு ஊருக்கு போறாரு. போங்க, அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது.
பாருங்க சார், சாப்பிடாம கொள்ளாம கிளம்புறாரு.
அது வந்துமா, நம்ம புது வீட்டுக்கு கூட்டி போறோம்ல, நல்ல நேரத்துல கூட்டி போனோம்ல. டயத்து இப்பதாம்மா பார்த்தேன், எமகண்ட வர போறதுமா. நல்ல நேரத்துல போயிடலாம், வண்டியில இருமா.
வா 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 வா.
ஆமா, எங்க கணக்கு புள்ளைய காணோம்?
அவர் ஊருக்கு போயிட்டாருமா.
என்னது, ஊருக்கு போயிட்டாரா?
அது வந்துமா, தம்பியோட அப்பா தகராறு பண்ணார் இல்லையா, அவர் தகராறு பண்ண விஷயத்த உங்க அப்பாட்ட சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஊருக்கே போயிட்டாருமா. எமகண்ட வர போறதுப்பா.
ஜானகி நீ வா, நீ வா, நல்ல நேரம்லாம் போயிடும். உள்ள இரு. Right right,
ஐய, என்னங்க, நாம என்ன இந்த வீட்லயே தங்க போறோம்? எங்க ஊர்ல பேய் ஓட்டுற கோயில் பூசாரி வீடு மாதிரில இருக்கு.
அதுதானே.
புரோக்கர் சார்,
இருமா, முதல்ல இந்த மீட்டரை செட்டில் பண்ணிட்டு அப்புறம் உன் மேட்டரை செட்டில் பண்றேன். பா டிரைவரு, எவ்வளவு ஆச்சுப்பா?
என்னங்க எல்லாத்துக்கும் அவரே கொடுத்துட்டு இருக்காரு, பார்த்து சும்மா இருக்கீங்க. டாக்ஸி சார்ஜாவது கொடுங்க.
புரோக்கர் சார், நான் என்ன சார் ஜானகி இந்த வீட்டுல என்ன பண்றது?
சத்தியமா தங்க மாட்டான். அவ சொல்றதுக்கு முன்னாடி நீ முந்திக்க.
எப்படி
மனுஷன் இந்த வீட்டுல தங்குவானான்னு காட்டு கூச்சல் போடு. என்ன பிடிச்சு லெஃப்ட் ரைட் வாங்க, மேற்கொண்டு நான் பாத்துக்கிறேன்.
வாங்கிட்டா
நீ தங்க மாட்டேன்னு சொன்னா அவ தங்குவேன்னு சொல்லுவா.
புரியலையே
அதான் பொம்பளைங்க.
புரோக்கர் சார்,
பணத்தை கொடுத்துருப்பா மீட்டருக்கு.
Sir. Sir
நீ வேடிக்கை பார்த்துட்டே இரு. நீ முதல்ல முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கிறல்ல, நான் ஆரத்தை கலக்கி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா, இந்த வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சல்.
என்ன ஜானகி,
பொண்ணு மாப்பிள்ளையோட பெரிய பங்களால இருப்பான்னு நினைச்சிட்டு இருப்பாரு எங்க அப்பா. இப்படி பாழடைஞ்ச வீடுன்னு தெரிஞ்சா என்னங்க அது?
என்ன
எப்படி நீங்க ஒத்த ஆளா இருந்துகிட்டு இத்தனை லக்கேஜும் நீங்களே தூக்கிட்டு வர்றீங்க?
இது என்ன பிரமாதம். காலையில 10 மணிக்கு மதுரை திருச்சி பஸ் வரும்போது பாக்கணுமே, பேய் கும்பல் வரும். அதுலயும் ஐயா அந்த லக்கேஜை தூக்கிட்டு தெரு தெருவா ஓடுவானே.
என்னங்க சொல்றீங்க?
அதாவது அந்த கும்பல்லையும் கூலி வைக்க மாட்டேன், அதான் என் கொள்கை. உடனே புரிஞ்சுக்கிட்டியா சமத்தடி.
ஐயோ கன்றாவி, என்னப்பா அது அவசரத்துல உணர்ச்சி வசப்பட்டுட்ட.
என்ன
அந்தந்த வேலையை அப்பப்ப செஞ்சா போதும்.
அது சரி, அது என்ன காப்பியா?
இல்லப்பா ஆரத்தி அவசரத்துக்கு தட்டு கிடைக்கல. உள்ள போமா, போ.
போ ராஜா.
நீயும் உள்ள போனா எப்படி?
அம்பலவானா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏசியில இருந்து உங்களை தூசியில தங்க வைக்கிற
இத பாருங்க, இது ஒரு காலத்துல நான் தங்கின வீடு. இந்த வீட்டுல நீங்க தங்கினா அது எனக்கு கௌரவமா இருக்கும். வலது கால எடுத்து சொல்லுவாங்க.
முடியாது, நான் இங்க தங்க மாட்டேன். சிங்கப்பூர்ல எனக்கு யோ, இந்த வீட்டுல தங்கினா என் கௌரவம் என்னையா வருது?
அம்மா, என்னம்மா அது பிடிவாதம்? நீ யாவது சொல்லுமா. அப்பாவோட தகராறு, கேஸ் போட போறாரு. அப்கோர்ஸ் கேஸ்ல இவர் தான் ஜெயிக்க போறாரு. அது வரைக்கும் நீங்க நடுத்தருவுல தங்குவீங்க.
பிளாட்ஃபார்ம்ல தங்கிட்டு போறியா? இதை விட அது மேல் காத்தோட்டமாவது இருக்கும்.
பிளாட்ஃபாரம் நடுத்தருவு எல்லாத்துக்கும் போறேங்கிறாருமா.
உன்னை நம்பினா நடுத்தருவுல தான் நிக்கணும். பெத்த அப்பனை கேட்காம இவ கழுத்துல தாலியை கட்ட சொன்னியே, நானும் எங்க அப்பாவும் எப்படி இருந்தோம்? பெட்டியும் படுக்குமா சேர்ந்த மாதிரி இல்ல.
நகமும் சதையுமும் சேர்ந்த மாதிரி இல்ல இருந்தான். எங்களை வேற பிரிச்சு காலை வேற பிரிச்சு.
அம்மா, என்ன பேச்சு பேசுறாருமா அவரு? உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னா தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிருக்க வேண்டியதானே? பழைய தூக்கி எம்எல்ஏ போறாரு பாத்தியா? யோ, என்ன சொன்ன இன்னைக்கு? கிராமத்துல அவ்வளவு பொண்ணு இருந்ததுல, அதுல ஒருத்தி கட்டி கொடுத்துருப்பேன்ல, இவளை தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால நின்னலன்னு. இதே மாதிரி அப்ப எங்க போச்சு புத்தின்னு கேக்குறேன் நான்.
டாய், ஐயோ அளந்து பேசியா?
டாயா என்னையா அளந்து பேசு, பாத்துக்கிட்டே இருக்க, வர வர திமிரு ஏறிக்கிட்டே போகுது.
ஐயோ என்னங்க
நீ சும்மா இரு ஜானகி. இவரோட பிளான் எனக்கு புரிஞ்சு போச்சு. இவரும் எங்க அப்பாவும் கூட்டு. அதாவது நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல வாழணுமா, நான் கஷ்டப்படணுமா, நான் போய் அப்பா கல்ல விழணுமா, அதான் இவர் ஐடியா.
அட பாவி, அம்மா தோல்ல தூக்கி போட்டு குழந்தை இப்ப மார்புல பாயுது. ஆனா இது குழந்தை மாதிரி பேசும். வேலை செஞ்சு சம்பாதிக்கணுமேங்கிற துப்பேது கிடையாது.
ஓய்,
நீங்க இப்ப வெளியில போனா எந்த இடத்துல வாடகை கொடுத்து தங்க முடியும்? இது சொந்த வீடுமா? இங்க நீங்க ஃப்ரீயா தங்கலாமேன்னு பார்த்தேன். ஆனா நீ மண்டைய மண்டைய ஆட்டுவ, அவ சொல்றதான் கேட்ப. ஏன்னா நீ அவன் முண்டாட்டி, நான் மூணாவது மனுஷன் இல்லையா?
ஐயோ நில்லுங்க, மன்னிச்சிருங்க. அவர் வசதியா வாழ்ந்தவரு.
யாரு?
நீங்க தான் யதார்த்தத்தை பேசினா புரிஞ்சுக்க மாட்டாரு.
ஆமா,
இத பாருங்க, நம்ம இந்த வீட்டுல தான் தங்குறோம்.
வேண்டாம் ஜானகி.
ஐயோ இந்த வீட்டுல தான் தங்குறோம்.
சரி, நீ ஓகேனா நான் ஓகே தான்.
உங்களுக்கு என்ன பங்களா தானே வேணும்?
ஆமா,
எனக்கு 10 நிமிஷம் டைம் கொடுங்க. இந்த வீட்டை இப்பவே கூட்டி பெருக்கி உடனே பங்களா வைக்கிறேன்.
அம்மா அம்மா, ஒட்டடை அடிச்சிடாத, ஒட்டடை பலத்துலதான் உத்தரமே நிக்குது. நான் வரேன்பா.
பட்டணத்துக்கு வந்து இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் நைட்டு. செலவுக்கு ஏதாவது பணம் கொடு.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எது செலவு? யோ, புரோக்கர் கிட்டயே கமிஷன் வாங்குற ஒரே ஆள் நீதான். என்ன டேய், அது என்ன நடுவுல என்ன டேய்ன்னு?
அது சும்மா எதுவும் மனசுல வச்சுக்காத.
என்னங்க?
வந்துட்டேன் ஜானகி. கிரிகிடா கிரிகிடா, என்ன கிரிதானா?
ஐயோ ஐயோ, என்ன இது கிடுகிடா?
அதான்
ஐயோ சி,
என்னச்சி, இன்னைக்குதான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
அதெல்லாம் ஊர்லயே முடிஞ்சிருச்சு.
ஐயே, ஊர்லயா? அது வில்லேஜ், கிராமம். இது சென்னை மாநகரம். இன்னைக்குதான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயோ வீடெல்லாம் ஒரே தூசியா இருக்கு, நான் முதல்ல சுத்தம் பண்ணணும்.
என்ன நீ நாளை காலையில அப்பா மேல கேஸ் போடுறேன். அந்த கேஸ்ல நான் ஜெயிச்சேன், தூசு தட்டுறதுக்கு 1000 பேர் வேலைக்கு வைக்கிறேன். நீ கவலைப்படாத. கிரிகிடா, நீ வா.
எம்மா
ஐயோ, ஏ எம்பளவனா இன்னும் கட்டல இது என்ன? வா.
22 பஜனை கோவில் தெரு, மாம்பழம். மாப்பிள்ளைக்கு எவ்வளவு வீடு, அதுல இது ஒரு வீடு.
டேய், எங்கடா பையன் கையுமா போற?
அவசகுணமா கேக்குறிய கிழவி. ஜானகி லெட்டர் போட்டிருக்கு, மெட்ராஸுக்கு போற.
மெட்ராஸுக்கா? என்ன விஷயம்?
நல்ல விஷயம் தான். பாயசம் செஞ்சு வை. மாப்பிள்ளை கேஸ் போட்டிருக்காரு.
கேசா?
ஆமா, அவங்க அப்பா மேல சொத்து வேணும்னு. இப்பதான் மாப்பிள்ளை என் ரூட்ல வராரு. கணக்கு புள்ள வந்தா மெட்ராஸ்ல வந்து என்ன பார்க்க சொல்லு.
அவன் மெட்ராஸ்ல அங்கதானே இருக்கான்.
உனக்கு தெரியாதா? ஜானகி லெட்டர்ல எழுதியிருக்க கணக்கு பிள்ளைங்க வந்துட்டானே. அவன் ஏன் என்ன வந்து பார்க்கல? அவன
ஏண்டா கல்யாணம் ஆன உடனே இந்த அக்காவை அடியோட மறந்துட்டியா?
ஓ வந்துட்ட பத்தியா?
ஐயா எங்க கடை பக்கம் ஆளையே காணோம். அது போட்டோம், என் மருமக எப்படா குடுத்தனம் பண்றா, அவளை எங்க குடி வச்சிருக்க?
புரோக்கர் ஒரு வீடு காட்டினாரு. வீடா அது? ஆக்சிடென்ட் ஆன பஸ் மாதிரி டாப் எல்லாம் கலந்து இருக்கு.
அத பத்தி உனக்கு என்னடா கவலை? அவ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
எத்தனை நாளைக்கு இந்த சந்தோஷம்னு பார்க்கலாம். எங்க மாமனாருக்கு தெரிஞ்சது குதி குதி குதிப்பார்.
அதுக்குள்ளயும் மடமடன்னு குழந்தை குட்டிகளை பெத்து போடுறா. உன் மாமனார் நீ கூலிக்காரன்னு தெரிஞ்சு கோவப்பட்டாருன்னு வச்சுக்க, உன் குழந்தை குட்டிகளை பார்த்தான்னா சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிருவாரு.
சரிக்கா, சரி சரி, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரி, வண்டி வந்துருச்சு, போய் பொழப்ப பாரு.
Right right right. ஏய், யார் தங்கச்சி பாது? ஏய்,
ஐயோ ஐயோ ஐயா, பெரிய மனுஷன் தானே நீ, புடிச்சு தள்ளுறியே. மாப்பிள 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 மாப்பிள.
யார? என்னையா?
ஆமா உங்களதான்.
யார் உனக்கு மாப்பிள?
என்ன யாரு உங்க மாப்பிள்ளை கேக்குறீங்க? என்ன மாப்பிள இது கூட எல்லாம் தூக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இருக்கு மாப்பிள.
என்னைய மறுபடியும் மறுபடியும் மாப்பிளங்கிற லூசு?
லூசா? யார் என்ன பார்த்தா லூசு மாதிரியா இருக்கு? திருமணஞ்சேரியில என் பொண்ணை கல்யாணம் பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
எத்தனை பேர் அப்படி கிளம்பி இருக்கீங்க சோமாரி?
சோமாரியா? என்னடா பாச
ஏய், பகல் விட்டுறேன் ஜாக்கிரதை.
தம்பி என்னப்பா இது?
நான் தான் மாமனாரு, இவன் தான் என் மாப்பிள, சோமாரின்னு திட்டுறான்.
மாமனாரா?
ஆமாக்கா, கண்கதை. அது யாரோ பைத்தியம்.
ஆமா தம்பி, சில பேர் இப்படிதான், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதே கவலையில பைத்தியம் ஆயிடுவாங்க. பாக்குறவங்களை எல்லாம் மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
பெரிய மனுஷன் ஒண்ணு கூப்பிட்டா என்ன பார்த்து பைத்தியம் நான் சொல்றேன். அடி பாவி,
ஏய், பாவி ஈவின்னு அப்பிடுவேன்.
என்னது இது? அப்படியா? என்ன கர்மண்டா இது? நீ தானே வேலு மாப்பிள்ளை இல்லையா?
வேலைதான், ஆனா உன் மாப்பிள இல்ல.
டேய், போய் வேலைய பாருடா. பஸ் ஸ்டாண்ட்னா பேசஞ்சர் மட்டும் இல்லடா, பைத்தியக்காரனும் வருவான், பிச்சைக்காரனும் வருவான். எல்லாத்தையும் நீ பேசிட்டு இருக்க முடியுமா? போய் பழப்பா பாரு. யோ, என்னையா இங்க வேடிக்கை?
ஏய், போங்கடா.
என்ன வேடிக்கைங்கிற? போய் வேலை வெட்டிய பாருங்க ஐயா.
யாரும் போவாதீங்க, யாரும்
நீ வாடா.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருந்த டிச்சு அடிச்சிருவேன் ஜாக்கிரதை.
போவாதீங்க. என்ன செய்வ? டிச்சா? என்ன இது சிங்கப்பூர் மாப்பிள்ளை கொடுத்தா டிச்சு கிச்சுன்னு சொல்றான். ஒரு வேளை இவன் சிங்கப்பூர்ல பொட்டி தூக்கிருப்பானா? எங்க ஊரு திருமணஞ்சேரி சிங்கப்பூர் மாப்பிள்ளை போய் சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், பொட்டி தூக்குறான்.
என்ன சார் பொட்டி எதுனா தூக்கணுமா?
படக்கழுத நாய பொட்டி தூக்குறதா? போடா. எவா ஜானகி.